ஜோதிட தகவல்ல பேச்சு திறமையை பற்றி இன்று உங்களிடம் தெள்ள தெளிவாக விளக்க உள்ளேன். பேச்சு என்பது மிக மிக ஒரு முக்கியமான ஒன்றாகும். மற்றவங்க கிட்ட நம்ம பேசுறோம்ல, அதுவே ஒரு மிக மிக ஒரு நம்மளுடைய குணத்தை மற்றவர்களிடம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகும். அந்த குணத்தை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பான பேச்சு என்பது ஒரு சிலருக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்றால் பேச்சே அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாயிடும். பொதுவா ஒருத்தர் வந்து பேச்சால் நல்ல ஒரு வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது என பார்க்கின்ற பொழுது அதற்கும் ஜோதிடத்தில் நிறைய கருத்துகள் இருக்கிறது. பொதுவா சில பேர் பேசியே சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கல்வித்துறையில இருக்கிறவங்க, வழக்கறிஞர் துறையில இருக்கிறவங்க எல்லாம் வந்து அவங்களுடைய பேச்சால் தான் சம்பாதனையே, வருமானமே. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து ஒரு சிலர் வந்து சொற்பொழிவாளராகவும் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒருத்தருடைய ஜாதகத்துல சில கிரகங்கள் நல்லா பலமா இருந்தாதான் நல்ல ஒரு பேச்சு திறமை கொடுக்கும். எந்த ஒரு ஜாதகருக்குமே புதன் நல்லா பலமான ஒரு நிலையில இருக்கணுங்க. புதன் ஒரு ஜாதகத்துல நல்ல ஆட்சி உச்சம் பெற்றோ, புதன் ஒரு நல்ல ஸ்தானத்துல இருந்தாலோ, ஒரு கேந்திர திரிகோணத்திலிருந்து சுபர் கிரக பார்வையோடு இருந்தாலோ, உங்களுக்கு வந்து புதன் தான் வந்து நம்ம மெயினா வந்து அறிவாற்றலை குறிக்கும், ஒரு திறமையா கையாளக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா புதனுக்கு குரு பார்வை இருக்கிறது. குரு புதன் தொடர்பே வந்து ஒரு பலமான அமைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரக ரீதியாக பார்க்கின்ற போது புதனும் குருவும் சொன்னாலும் பாவக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ரெண்டாம் இடம் என்பது பேச்சை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். எந்த ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் வீட்டுல சுப கிரகங்கள் இருக்கிறதோ அவங்களுக்கு அவங்களுடைய பேச்சு திறமை என்பது மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் வீட்டுல சுபகிரகங்கள் இருந்தால் அவங்களுக்கு அந்த பேச்சு திறமையானது ஒரு மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. குறிப்பாக ரெண்டாம் வீட்டுல சுபகிரகங்கள் அமைகின்ற பொழுது அவங்களுடைய பேச்சு திறமையானது மிக மிக சிறப்பாக இருக்கும். ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் வீட்டுல குருவுடைய ஆதிக்கம் இருந்தாலும், ரெண்டாம் வீட்டுல புதனுடைய ஆதிக்கம் இருந்தாலும், ரெண்டாம் வீட்டுல சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்தாலும், ரெண்டுல சந்திரன் இருக்கும் போது சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும், பொதுவா சந்திரனை பார்த்துக்கின்ற பொழுது நவகிரகங்கள்ல வந்து கற்பனைக்காரகன் சொல்லுவோம். ரெண்டாம் வீட்டுல சந்திரனானவர் பலமாக இருக்கின்ற போது அவங்களுக்கு நல்ல ஒரு கற்பனை திறனும், மற்றவங்களை கவரக்கூடிய அளவுக்கு ஒரு பேச்சு திறமையும் கண்டிப்பா இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த 4 கிரகங்களுடைய ஆதிக்கமானது ரெண்டாம் வீட்டில் இருந்தால், ரெண்டாம் அதிபதியோடு இருந்தால், ரெண்டாம் வீட்டை சுபகிரகங்கள் பார்வை செய்தால் அவங்களுக்கு அவங்களுடைய பேச்சானது மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள், இனிமையா பேசக்கூடிய அமைப்புகள், நல்ல கற்பனை திறனுடன் பேசக்கூடிய அமைப்புகள், மற்றவர்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள், பேசி சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் உண்டாகும். முதல்லயே சொன்ன குரு புதன் தொடர்பு என்பது மிக மிக சிறப்புன்னு சொன்ன. எந்த ஒரு ஜாதகத்துல புதன் வந்து நல்ல பலமாக இருந்து அந்த புதனை குரு பார்க்கிறாரோ, புதனுக்கு திரிகோணத்துல குரு இருந்து குரு பார்க்க பார்வை வந்து புதனுக்கு இருந்தால் நல்ல கல்வியாளராகவும், கல்வியில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய நபராகவும், கற்ற கல்வியை கொண்டு மற்றவர்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டாயிடும். இந்த புதன் குரு காம்பினேஷன் 2, 9, 10 ஆகிய ஸ்தானங்கள்ல இருக்கின்ற பொழுது அது நல்ல ஒரு வளமான பலன்களை கொடுக்கும். குரு புதனுடைய தொடர்பானது ரெண்டாம் வீட்டுக்கும் அதே நேரத்துல 10ஆம் அதிபதியோட தொடர்போடும் இருந்தால் பேசுறது தான் அவங்களுக்கு ஒரு தொழிலாவே அமைஞ்சிரும். 10ஆம் அதிபதியுடன் புதன் சேர்றது, அதனை குரு பார்க்கறதுலாம் கூட பேசுறது தான் அவங்களுக்கு ஒரு தொழிலாவே அமைஞ்சிரும். நிறைய பேர் வந்து கல்வித்துறையிலிருந்து பள்ளி கல்லூரியில பேராசிரியராக பணிபுரிகிறது, ஆசிரியராக பணிபுரிந்து மற்றவங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறது கொள்றது, மற்றவங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டியா இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கூட உண்டாகுது. ஒரு சிலருக்கு வந்து குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த குரு புதனுடைய தொடர்போட ஒரு சில கிரக தொடர்போடு வந்தால், சனி தொடர்பெல்லாம் வந்தால் நீதித்துறையெல்லாம் போய் சாதிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கூட ஏற்படுது. அடுத்து எந்த ஒரு ஜாதகருக்கு குரு புதன் தொடர்போடு சுக்கிரன் தொடர்பெல்லாம் இருந்தால் கலை, இசை, பாட்டு பாடுறது, பாட்டு பேசுறது, பாட்டு கேட்கறது, பாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக கூட நல்லா சாதிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கூட உண்டாகிறது. குரு புதன் கூட சுக்கிரன் சந்திரன் போன்ற சேர்க்கை இருந்து 3ஆம் பாவம், மூணாம் பாவம் நல்லா சிறப்பா இருந்தா கலை இசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூட பாட்டு பாடுறது மூலமாக கூட நல்ல ஒரு வளமான பலன்கள்லாம் உண்டாகுது. அடிப்படையில ரெண்டாம் இடம் நல்லா சிறப்பா இருந்தா பேச்சால் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமும், பேச்சால் நல்ல ஒரு சமுதாயத்தில் நல்ல ஒரு கௌரவமான நிலையினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உண்டாக்கும். ரெண்டாம் அதிபதியோட குரு புதன் சேர்றது, ரெண்டாம் அதிபதி குரு புதன் பார்வையோடு இருக்கிறது, ரெண்டாம் அதிபதி குரு புதன் வீட்டில் இருக்கிறது மூலமாக கூட பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக ஒரு வளமான பலன்கள் உண்டாகும். ஒரு ஜாதகத்துல பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக நல்ல ஒரு வளமான அமைப்புகளை இந்த மாதிரி கிரக அமைப்புகளை ஏற்படுத்தும்னு சொன்ன. எந்த ஒரு ஜாதகருக்கு ஒரு இனிமையா பேசக்கூடிய அமைப்புகள், கற்பனை திறனோட பேசக்கூடிய அமைப்புலாம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா 2ல சுக்கிரன் இருக்கிறது, 2ஆம் அதிபதியோட சுக்கிரன் இருக்கிறது, மெயினா சந்திரன் இருக்கிறது கூட கற்பனை திறனோட பேசி சாதிக்கிறது, மற்றவர்களை கவரக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு திறமையோடு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் கூட உண்டாகும். ரெண்டாம் வீட்டுல சனி ராகு போன்ற பாவகிரகங்கள் இருக்கிறது அவ்வளவு நல்லதுன்னு சொல்ல முடியாது. அது போல குரு சுக்கிரனோட ரெண்டாம் அதிபதியோட சனி ராகு போன்ற பாவகிரகங்கள் இருந்தால் பேச்சால் வீண் பிரச்சனைகள், பேச்சால் வீண் சிக்கல்லாம் உண்டாகும். எந்த ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் வீட்டு அதிபதியுடன் ராகு அல்லது சனி இருக்கோ, ரெண்டாம் அதிபதி ராகு சனி நட்சத்திரத்தில் இருக்கோ, அவங்களுக்கு பேச்சால் வீண் பிரச்சனைகள் உண்டாகும். அப்படிப்பட்ட நபர்கள் பேசுகின்ற போது 4 வார்த்தை பேசுற இடத்துல 2 வார்த்தை பேசுறது, பேச்சை குறைச்சி பேசுறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு ஜாதகத்துல 2ல ராகு இருக்கோ 2ல சனி இருக்கோ அவங்க வந்து அதிகமா பேசவே கூடாது. அப்படிப்பட்ட நபர்களுக்கு அந்த ராகு திசையோ சனி திசையோ நடப்பில் நடந்தா குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி பேச்சால் வீண் பிரச்சனைகள், பேச்சால் வீண் கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத நிம்மதி குறைவெல்லாம் உண்டாகும். அது போல ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் வீட்டுல சூரியனுடைய ஆதிக்கம் இருந்தால் அவங்களுக்கு வந்து ஒரு அதிகாரத்துவமா பேசுறது, பேசி மற்றவங்களை அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு திறமைகள், பேசி அவங்கள வந்து மற்றவங்களை அதிகாரம் செஞ்சு நல்ல ஒரு கௌரவ பதவியில வைக்கிறது, தலைமை பதவியில வைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள்லாம் கூட எந்த ஒரு ஜாதகத்திற்கு ரெண்டாம் அதிபதியோட சூரியன் இருக்கோ அவங்களுக்கு ஏற்படும். ரெண்டாம் அதிபதியோட செவ்வாய் இருந்தால் முன்கோபத்தால் வீண் பிரச்சனைகள், முன்கோபத்தால் வீண் நிம்மதி குறைவெல்லாம் ஏற்படலாம். பொதுவா செவ்வாய் ராகு சனி போன்ற கிரகங்கள் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது அவ்வளோ ஒன்றும் விசேஷம்னு சொல்ல முடியாது. அதுவே குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரன், அடுத்து வந்து புதன் சுபர் சேர்க்கை பெற்ற புதன் போன்ற கிரகங்கள் வந்து ரெண்டாம் வீட்டில் இருந்தாலும் ரெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருந்தாலும், அது மட்டும் இல்லாமல் அதுக்கு வந்து 10ஆம் வீட்டோட தொடர்போடு இருந்தால் அவங்களுக்கு ஒரு நல்ல திறமையோடு செயல்பட்டு நல்லா சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், கல்வித்துறை மற்றவங்களுக்கு வந்து வழிநடத்தக்கூடிய துறையிலிருந்து நல்லா சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கூட ஏற்படுறதுக்கான யோகங்கள் ஜாதகத்தில் உண்டு. நேயர்களே, இதுவரை பேச்சு திறமை பற்றியும் இன்றைய ராசிபலன் பற்றியும் கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.